அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா எம்ஏ ஹைதர் குரூப் உடைய தலைமை அலுவலகம் சிட்டியில் நம்ம இருக்கிறோம். சென்ற வாரம் வந்து நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. அதாவது நீங்களும் வெல்லலாம் லட்சாதிபதி என்ற நிகழ்ச்சி வந்து எம்ஏ ஹைதர் குரூப்புடைய சேர்மன் டாக்டர் SM Hyder Ali வந்து நடத்துனாங்க. அதில் வந்துட்டு பரிசுக்கு தேர்வானவர்களுக்கு வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து நடைபெற்றுச்சு. அதில் வந்து பரிசுக்கு தேர்வானவங்களுக்கு வந்து வரவழைத்து அவங்களுக்குள்ள பரிசு தொகையெல்லாம் வந்து இன்றைக்கி கொடுக்கப்பட்டுச்சு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சியை பார்க்கலாம். அதே போல் மேலும் இது போல் வீடியோக்கள் வரும். நம்முடைய your idhayath சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நன்றி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்கு MA Hyder group TVS travels and cargo கடந்த வாரம் 21 ஜூன் கேள்விக்கு என்ன பதில் என்ற வினாடி வினா வெற்றி பெற்றவர்களுடைய பரிசுகள் இன்னும் சிறிது நேரத்தில் MA Hyder group chairman doctor SM Hyder Ali அவர்களின் பொற்கரங்களால் வழங்க இருக்கிறது. அந்த நிகழ்வுதான் உலகளாவிய நமது சகோதர சகோதரிகள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த நேரலையில். அதற்கான கேள்விக்கு பதில் சரியாக சொன்னவர்கள் ஆரம்ப தொகையாக 5000 முதல் 1 லட்சம் ரூபாயாக கேள்விக்கு என்ன பதிலில் நாம் நிர்ணயித்திருந்தோம். அதனை வெற்றி பெற்ற 18 பேர்களுக்கு இப்பொழுது வெற்றி பெற்ற இந்தியன் மதிப்பான தொகையை பணத்தை டாக்டர் SM Hyder Ali அவர்கள் பொற்கரங்களால் இந்த நேரத்தில் வழங்குகின்றோம். அதில் முதல்வதாக அப்துல் ரஷீத், மக்கள் சேவை மையத்துடைய தலைவர் அப்துல் ரஷீத் அவர்களுக்கு இந்தியன் பணமாக 5000 ரூபாயை இப்போது டாக்டர் SM Hyder Ali அவர்கள் பொற்கரங்களால் முதல் பரிசை கொடுக்க இப்பொழுது அப்துல் ரஷீத் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
என்னோட கேமரா பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இரண்டாவதாக கலீல், இந்தியன் மதிப்பு 5000த்தை டாக்டர் SM Hyder Ali அவர்களுடைய பொற்கரங்களால் டாக்டர் மிஸ்டர் ஜனாப் ஆரிஃப் அவர்களுக்கு வழங்கி அதை ஹலீல் அவர்களிடம் வழங்குமாறு பணியன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நடு நடு சென்ட்ரல் இங்கே இங்கே.
சார் அப்படியே பாருங்க, கேமரா பாருங்க.
MA Hyder group குவைத்தில் முதல் முறையாக வெற்றி கண்ட அந்த மாபெரும் விழா, அதில் கலந்து கொண்டவர்கள் 66 பேராக இருந்தாலும் வெற்றி பெற்றவர்கள் 18 பேர். அதற்கான நிகழ்ச்சி தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மூன்றாவதாக பரிசுகளை வெல்ல வருபவர் ஆசிக். ஆசிக் அவர்களுக்கு டிவிஎஸ் டிராவல்ஸுடைய மேனேஜர் ஆரிஃப் அவர்கள் அந்த தொகை, டிவிஎஸ் கார்கோ அவர்களுடைய மேனேஜர் ஆரிஃப் அவர்கள் அந்த தொகையினை 10,000த்தை அவர் பொருட்களால் வழங்குகிறார்கள்.
சார் அப்படியே கேமரா பாருங்க.
இங்கே வருங்க.
சார், கேமரா பாருங்க சார்.
அண்ணே அண்ணே எல்லாரும்.
முகமது ஹக்கீம் அவர்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்டாக டாக்டர் SM Hyder Ali அவர்கள் 10 தினாரை கிஃப்ட் வச்சராக வழங்குகிறார்கள். அதனை அனுவர் அவர்கள் நம்முடைய இந்த விழாவின் கெஸ்டாக வந்து கலந்திருக்கிறார். அவர் பொற்கரங்களால் இப்போது அந்த கிஃப்ட் வச்சர் கொடுக்கப்படுகிறது.
இங்கே இங்கே காமிங்க, அப்படி காமிங்க.
சார், அப்படியே பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதில் எப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், வவுச்சர் எடுத்துக்கிட்டு கூப்பன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கார்கோவோ இல்லை ட்ராவல்ஸோ யூஸ் பண்ணிக்கலாம் இந்த 25 கோடியை. ஆனால் 5000 ரூபா அறிவித்தோம். 5000த்தில் கணக்கு பண்ணி பார்த்தா 18.5 தினார் வருது. ஆனால் 18.5 தினாரா கொடுத்தா அது கேஷாக கொடுக்குறது. நம்ம வவுச்சர் வாங்குறதுக்கு ஒரு 6.5 தினார் சேர்த்து 25 கோடியை போட்டுக்கலாம். ஆனால் இதில் டிக்கெட் வாங்கிக்கலாம், இல்லைன்னா காருக்கு அனுப்பிக்கலாம். அதுக்காக தான் அப்படி இருந்தால் 6.5 கோடி. இதில் விருப்பப்படுறவங்க சரி கூப்பன் வாங்குறவங்களுக்கு கூப்பனை கொடுக்குறோம், கேஷ் வாங்குறவங்களுக்கு கவரில் கேஷாக கொடுக்குறோம். ஓகே, புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுதுங்களா மக்களே? அதாவது வந்து நீங்க கேஷா வாங்குனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 18 கேடி தான் இந்தியன் மதிப்பு ருபீஸ் படி உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதே கார்கோவோ இல்ல டிக்கெட்டோ விட்டீங்கன்னா 25 கேடி நீங்க வந்து உங்களுக்கு வந்து அதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து உண்மையிலேயே வந்து சரியான சூப்பரான ஒரு கான்செப்ட் தான். டாக்டர் SM உடைய முடிவு என்பது மிக சிறப்பு. கண்டிப்பா அது வந்து அலிபாய் அவர்களுக்கு உங்களுடைய
அலிபாய் கையால் கொடுக்கணும். அவர் அலிபாய்க்கு அது
ஆமா, அலிபாய் தான். ஆமா, அலிபாய் தான்.
அது நான் வேற யாராவது
அலிபாய் அவர்களுக்கு இப்ப டாக்டர் SM Hyder Ali அவர்கள் இந்த 25 கேடிக்குள்ள வவுச்சரை வழங்குகிறார்கள். அது வவுச்சர் இல்ல, 25 கேடி பணம் தான். நீங்க அவர் டிக்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல கார்கோ வேணாலும் போட்டுக்கலாம்.
இங்க பாருங்க.
31 கிலோ 500 கிராம் கட்டி கொண்டு வந்துட்டேன்.
மிக சிறப்பு, மிக சிறப்பு, மிக சிறப்பு, மிக சிறப்பு. அமீர் கான் அவர்கள், அதாவது 5000 ரூபாய் எனக்கு போதாது, நான் வந்து கார்கோவே யூஸ் பண்ணிக்கிறேன்,
சார், அப்படியே கேமரா பாருங்க.
தாடிக்கு எல்லாம்
MA Hyder group TVS travels கேள்விக்கு என்ன பதில் வினாடி வினா நிகழ்ச்சியில் முதல் பரிசை, முதல் தொகையை அவருக்கு தெரிந்த திறமையான ஒரு கேள்விகளை சொல்லி 3 கேள்விகளை பெற்று நான்காவது கேள்வியில்
இல்ல 3 கேள்வியோட முடிச்சிட்டாங்க.
3 கேள்வியோட முடிச்சிட்டாங்க இல்ல சார்?
3
மூணாவது கேள்வி சரி, நான்கு போட விரும்பல. ஆமா, 3 கேள்வி வரைக்கும், முதல் ஃபர்ஸ்ட் கேள்வி, ரெண்டாவது கேள்வி, மூணாவது கேள்வி பெற்று 25,000 ரூபாயை பெற்று முதலிடத்தை பிடிக்கிறார் தம்பி சரவணன் அவர்கள்.
அமௌண்ட் எவ்வளவு
அவர்களுக்கு தினார் வந்து 92 கேடி 500 காசு சார்.
என்ன எவ்வளவு? Very good.
92 கேடி 500 காசு.
ஓகே.
அதை இந்தியன் ரூபீஸாக 25,000 இப்பொழுது டிவிஎஸ் கார்கோ மேலாளர் ஜனாப் ஆரிஃப் அவர்கள் அவர்கள் முன்கரங்களால் வழங்குகிறார்கள் தம்பி சரவணன் அவர்களுக்கு.
லேடிஸ்க்கு நீ தான் வரணும்.
சார், அப்படியே பாருங்க.
டிவிஎஸ் டிராவல்ஸ் உடைய மேலாளர் மேடம் பாத்திமா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு மிஸ் சிந்துஜா அவர்கள் இந்தியன் ரூபீஸாக 5000 மேடம் பாத்திமா அவர்களோடு இந்த பரிசை பெற்றுக் கொள்கிறார்கள்.
இந்த
ஆ.
சார் அப்படியே கேமரா பாருங்க.
நிகழ்ச்சியில் நேத்ரா அவர்கள் இந்தியன் ரூபீஸ் 5000-ஐ மேடம் பாத்திமா அவர்கள் கை பொருட்களால் பெற்றுக் கொள்கிறார்கள்.
சார் கேமரா பாருங்க சார்.
அண்ணே ஒரு நாள் இங்கே ப்ளீஸ். ஓகேண்ணா, சூப்பர்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
மிக சிறப்பான எம்ஏ ஹைதர் குரூப்புடைய கேள்விக்கு என்ன பதில் வினாடி வினா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக வெற்றி பெற்றவர் அனைவரும் டாக்டர் SM Hyder Ali அவர்களோடு நின்று புகைப்படம் எடுப்பதற்கு அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
வாங்க வாங்க.
மிஸ்டர் சுல்தான் அவர்கள் வந்து இந்தியன் ரூபீஸாக 5000-ஐ டாக்டர் SM Hyder Ali அவர்கள் பொருட்களால் இப்போது பெற்றுக் கொள்கிறார்கள்.
சார் அப்படியே பாருங்க சார்.
ரஷீத் பாய் பிடிச்சிங்க.
அப்படியே இருங்க சார்.
நாசருங்க.
முதல்ல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமா குவைத்தில் வந்து நீங்க வந்து 5000 ரூபாய் வின் பண்ணிருக்கீங்க. உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்க, எப்படி நீங்க பாக்குறீங்க? உங்களுடைய பேரு, ஊரு, நீங்க இந்த இதை எப்படி பாக்குறீங்க சொல்லுங்க.
பேர் சிந்துஜா, ஊர் கும்பகோணம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 5000. Thank you so much uncle. ஈஸியான கொஸ்டின் கேட்டதுக்கு thank you.
ஈஸியான கேஸ்.
மிக்க நன்றி மேம், மிக்க நன்றி. நேத்ரா நீங்க சொல்லுங்க.
என் பேர் நேத்ரா, கங்கைகொண்ட சோழபுரம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அங்கிள். ஈஸியாக கொஷின் கேட்டீங்க.
அப்படியா?
Thanks.
சந்தோஷம்.
அதே ஃப்ரெண்ட் சொல்றதே அதே ஆன்சராக தோணுது.
பரவாயில்ல, அதான் சொன்னுச்சு, சந்தோஷம்.
ஆமா, அடுத்ததாக முதல் பரிசை பெற்ற தம்பி கும்பகோணம் சரவணன் அவர்கள் இப்போது நம்மளோட இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய இடத்துலலாம் வந்து ஆறுதல் பரிசாக பொருளாக கொடுப்பாங்க. இங்கே வந்து சார் வந்து கேஷாக கொடுக்குறாங்க. இல்லை உங்கள் விருப்பம், கூப்பனாக எடுத்துக்கலாம், எடுத்துக்க, டிக்கெட்டாக எடுத்துக்கலாம்னு நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு என்ன பதில் வைக்கும்போது நம்மளுடைய பொது அறிவுகளை ஒரு தட்டி எழுப்புற மாதிரி. நான் ஸ்கூலில் படிச்சது தான், அந்த அளவுக்கு நம்ம பொது அறிவுலாம் இப்போ அப்டேட்டில் இருக்கானா இல்லை. ஆனால் சார் அதுக்காக மெனக்கெட்டு அவங்களே நம்மளுக்கு நல்ல ஒரு சான்ஸும் கொடுத்து, அதாவது கரும்பு தின்ன கூலின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நம்மளுடைய அறிவுகளை அவங்க சுய பரிசோதனை மாதிரி நம்ம வச்சு பரிசும் கொடுக்குறாங்க. அது ஒரு கூடுதல் சிறப்பு.
கேஷ் பிரைஸா கொடுக்குறாங்க.
ஆமாம், அதான் கூடுதலாக கேஷ் ப்ரைஸும் கொடுக்குறது இன்னும் சிறப்பு. நம்ம வசதி மாதிரி எது வேணால் செஞ்சுக்கலாம். மற்ற இடத்துல எல்லாம் பொருளாக தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விக்கு என்ன பதில் அடிக்கடி வச்சா இன்னும் நல்லா தான் இருக்கும்.
வைக்க
இல்லை, இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு 66 பேர்னு குறைஞ்சபட்ச பேர் தான் கூப்பிட்டு நம்ம செஞ்சது. இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு, ஆமாம், இடம் பற்றாக்குறை இருக்கிறதுனால எல்லாருக்கும் அழைக்க முடியல.
அது இடம் சரி, நம்ம கம்மியாக தான்.
அதுவும் 24 ஹவர்ஸா வச்ச நிகழ்ச்சி தான்.
அதனால ஆமாம், உண்மையாக சொல்லணும்னா 600-700 பேரை நான் கூப்பிட்டு வச்சு செய்யணும்னு சார் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், சில தவிர்க்க முடியாத சம்பவங்களால நம்ம அது தள்ளி போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அடுத்த வருஷம் இதை கண்டிப்பாக சார் வைப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோட எல்லாரும் தயாராக இருங்க. இதுக்காகவே நீங்கள் வந்து புது அறிவு வளர்த்துங்க. சார் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி நீங்களும் பரிசு இல்லைங்க எங்களை மாதிரி. சார், நான் ஒரே ஒரு நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ எனக்கு ஞாபகம் வரது என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ இவங்க ஸ்கூல் குழந்தைங்க தான், இவங்களும் இவங்க முகத்தில் படித்து பார்க்கும்போது ஸ்கூலில் போட்டி வைப்பாங்க. ஒரு சின்ன பரிசு ஏதாவது கப்பு வாங்கிட்டா கூட அவங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் பிறக்கும். அந்த மாதிரி இந்த ஸ்கூலில் வைக்கிறதுனால இப்போ பெருசாக நாங்கள்லாம் ஆகிட்டதுக்கப்புறமும் ஒரு தன்னம்பிக்கைலாம் இல்லாமல் ஏதோ காலப்போக்கில் ஓடிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஊக்கத்தொகையாக இந்த மாதிரி ஒரு பரிசு தொகையெல்லாம் கிடைக்கும் போது ஒரு பூஸ்ட் எனர்ஜி கிடைக்குது.
Yes sir.
உண்மையிலேயே இது வரவேற்க வேண்டியது இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஆமாம், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ன்றாரு.
அவர் சொன்னார் பாருங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த வயசுல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஸ்கூல்ல கூட வாங்காம இருப்பாங்க.
வாழ்க்கையில் இந்த வயசு எத்தனை வயசு? வயசு எத்தனை?
எனக்கு வயசு வந்து 35 நடக்குது.
35 வயசு.
35 வயசுலயும் பரிசு தொகை வாங்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம்.
நான் படிக்க போகல.
பிள்ளைங்கெல்லாம் உங்களோட நிற்கிறாங்க.
படிக்கிறோம் படிக்கல எல்லாரும் ஸ்கூல்ல இருந்து ஓரளவுக்கு படிச்சிருப்போம்.
ஆமாம்,
ஆனா ஒரு போட்டின்னு வச்சுட்டா வெற்றியாளனுக்கும் ஒரு இடம் உண்டு, தோல்வியாளனுக்கும் உண்டு. ஆனா அதை வேடிக்கை பார்க்குறவனுக்கு ஒரு இதுவும் இங்கே இடம் கிடையாது. ஆனா நம்ம கலந்துக்கிட்டு ஒரு இதாக பரிசு எண்ணிக்கை எவ்வளவு பெருசாலும் இருக்கணும், கலந்துக்கிட்டு வெற்றி பெறுமா வாழ்த்துக்கள்.
தைரியமா கலந்துக்கணும்.
அதனால வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பை வழங்கிய எம்ஏ ஹைதர் குரூப் நிறுவனர் சேர்மன் ஹைதர் அலி அவர்களுக்கும், கார்கோ மேனேஜர் ஹரிபாய் அவர்களுக்கும், டிராவல்ஸ் மேலாளர் திருமதி ஃபாத்திமா மேடம் அவர்களுக்கும், மதியண்ணா அவர்களுக்கும், ஜெயக்குமார் சார் அவர்களுக்கும், கோபாலன் அவர்களுக்கும், எல்லாருக்கும் நிறைவேற்ற அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். துவா செய்யுங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். Okay, thank you.
மிக்க நன்றி தம்பி. அடுத்ததாக அமீர்ஜான் வந்து 25 கடையில் கூப்பன் வச்சிருக்கீங்க. நீங்க ஏன் தம்பி கேஷ் வேண்டாம், நான் கூப்பனே எனக்கு வேணும்னு சொல்லி சொன்னீங்க?
எனக்கு யூஸ்ஃபுல்லானது இதுதான், டிக்கெட் போடலான்ட்டு. இன்ஷா அல்லாஹ் இது யூஸ்ஃபுல்லான இது. நம்ம டிவிஎஸ்லாம் எப்போவுமே கண்டினியூவாக போயிட்டு இருக்கோம். இது கார்கோவும் சரி, உம்ராவும் சரி, மாஷா அல்லாஹ் இதில் தான் கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அதுவும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சிகள் வந்து சார் நடத்துறது வந்து கண்டினியூவாக நடத்தணும். எங்களோட இது ஆதரவு ஆவல் இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள்லாம் வந்து இந்த விஷயமா தெரிஞ்சுக்க முடியும். நான்லாம் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்லாம் படிக்கவும் இல்லை, பார்க்குறதும் இல்லை, எதுவும் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி விஷயத்தினால நாங்கள் நிறையா பலன் பெற்றுட்டு இருக்கோம். அந்த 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 லாஸ்ட் சார் வச்சிருந்த அந்த புக்கே வேணும்னு நான் கேட்கணும்னு பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சார் படிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி படிச்சு தான் யூஸ்ஃபுல்னு சொல்கிற மாதிரி நம்ம ஒர்க்குனால எங்கேயும் போயிட்டு அந்த மாதிரி டைமிங் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம், பார்த்து படிச்சுக்கிட்டோம்னா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் லைஃப்பில். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். மென்மேலும் இந்த நிறைய விஷயங்கள் நீங்கள் இந்த மாதிரி செய்யணும். எங்களோட வாழ்த்துக்களும். Thank you sir.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா தம்பி, கண்டிப்பா. அடுத்ததாக அலிபாய் இருக்கிறாங்க. மக்கள் சேவை மையத்தில் ரொம்ப திறம்பட தன் சேவை செய்து கொண்டிருக்கின்ற அலிபாய் அவர்கள் 25,000க்குள்ள கூப்பன் வச்சு வாங்கியிருக்கீங்க. நீங்க ஏன் அலிபாய் கேஷ் வேண்டாம்னு சொல்லிட்டு கூப்பன் வாங்குனீங்க?
31 கிலோ 500 கிராம் கார்கோ கட்டி கொண்டு வந்துட்டேன். கேஸா வாங்கணும்னா 18,000 கையில் நிற்காது பொருள். இது கூப்பனா அவங்கள்ட்டே போய் சேரட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் செஞ்சிருக்கேன்.
ஸோ அவங்கள்ட்ட வாங்கின கேஷ் வந்து அவங்கள்ட்டே போய் சேரட்டும். ஓகே, நல்ல ஒரு எண்ணத்தோட.
ரெண்டாவது எக்ஸ்ட்ரா ஒரு 6.5 கேடி எக்ஸ்ட்ரா இருக்குதுல்ல,
ஓகே,
கூப்பன்
கூப்பனை பயன்படுத்திக்கலாம், நம்ம டிக்கெட்டாகவும் பயன்படுத்திக்கலாம், இல்லை உமராக்கு வந்தோம்னா உமரா இதாக பயன்படுத்திக்கலாம். டிவிஎஸ் எம்ஏ ஹைதர் குரூப் அனைவருக்கும் நன்றியை தெரியப்படுத்திக்கிறேன். ஸ்தாபனத்துக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஐயா ஹைதர் அலி சாருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.
ஜசாக்கல்லாஹ். அடுத்த தம்பி நீங்க சொல்லுங்க, உங்க பேரு, உங்க நீங்க வேலை பார்க்குற இடம் எல்லாமே கொஞ்சம் உங்களை பத்தி அறிமுகம்.
முகமது ஹக்கீம் என் பேர். புதுக்கோட்டை குவைத்து ஃப்ளவர் மில்லில் வேலை பார்க்குறேன். கடந்த வாரம் நடந்த நீங்களும் வெல்லலாம் நீங்களும் ஆகலாம் லட்சாதிபதி அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு என்ன பதில் நடத்துனாங்க. அதில் வந்து அண்ணன் ஹைதர் அண்ணன் வந்து எல்லாருமே லட்சங்கள் அள்ளணும் அப்படிங்கிறதுக்காகவே ஈஸியாக கேள்விகள்லாம் கேட்டு யாராவது ஒருவராவது லட்சங்களை ஜெயிக்க மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்கு ஆர்வமாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக கேட்டு கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருந்தாங்க. வாங்குறதுக்கான நம்ம சிந்தனைகளும் அறிவுகளும் கம்மியாக இருந்துச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஈஸியான கேள்விகள்லாம் வந்து கேட்டாங்க. எங்களால் லட்சங்களை ஜெயிக்க முடியாட்டியும் ஆயிரங்களை மட்டும்தான் நாங்கள்லாம் ஜெயிச்சிருக்கோம். கொடுக்கும் அண்ணன் ஹைதர் குழுமம் அவர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் நன்றியை செலுத்திக்கிறோம். மிக்க நன்றி. சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சி.
மிக்க நன்றி தம்பி. சூப்பர் சூப்பர், அழகா பேசுனீங்க. அடுத்த தம்பி வாங்க. நிறையவே நல்லா பதில் சொல்லிட்டு இருந்தீங்க, சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட பேர் கலீல் ரஹ்மான்.
பேசுதா? பேசு பேசு பேசு. இப்போ அரசியல் மாறுது.
எங்க வேலை பார்க்குறீங்க சொல்லுங்க.
குவைத் ஃப்ளோர் மில்லில் தான் நான் வேலை பார்க்குறேன்.
உங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் வந்து
பரிசு நீங்க பெற்றதுல நீங்க என்ன சந்தோஷப்படுறீங்க?
அவனை வச்சு ஓட்டுறதா நம்ம ட்ரெண்டு.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியா நல்லா சந்தோஷப்படுறேன். அண்ணனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மிக்க நன்றி தம்பி. உங்களுடைய அறிவுத்திறனை இன்னும் நீங்க வளர்த்தீங்க. இன்னும் நடக்க போற நிகழ்ச்சியெல்லாம் நீங்க வந்து கலந்துக்கணும். அடுத்ததாக தம்பி அவர்கள் இருக்கிறார்கள். அவர் இப்போது உங்கள்கிட்ட கேட்போம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஆசிஃப். நான் புதுக்கோட்டையிலேருந்து வரேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ஈஸியான கேள்வி கேட்டதுக்கு.
சந்தோஷம். அப்படியா? எனக்கு தெரிஞ்ச கஷ்டமா அப்படியா?
காசு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, நீங்க அதான் சொல்றேன். அடுத்த இதில் இன்ஷா அல்லாஹ் இன்னும் படிச்சு திறமை வரும் பார்ப்போம்.
உண்மையிலேயே சார் வந்து யாரையாவது ஒரு ஆளாவது அன்னைய நிகழ்ச்சி லட்சாதிபதி ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா கொஸ்டினுமே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. பட் எல்லாருமே வந்து நிர்ணய தொகை 5000 போதும், நான் அடுத்த தொகைக்கு போவேன் போகல, ஆமா பயம் வந்தது.
பயம் வந்து
அதான் 10,000, 25,000, 50,000, 1 லட்சம் வரும்போது நமக்கு கிடைச்சது இந்த பணமே போதும், அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்போ அடுத்த தம்பி சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் சுல்தான். நான் மதுரை.
ஃப்ரேமுக்குள்ள வாங்க, அப்படியே வாங்க.
மதுரை.
ஃப்ரேம் உள்ள வாங்க.
எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் மாதிரி இது வந்து எனக்கு இதுதான் மொதல் தடவை. நான் படிக்கல, இருந்தாலும் சார் வந்து ரொம்ப கம்மி ஈஸியான கேள்வி கேட்டதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாழ்க்கையில இதான் மொதல் பரிசு. சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறேன்.
முதல் பரிசு. சந்தோஷம்.
உள்ள உள்ள ஃப்ரேமுக்குள்ள இழுத்துட்டு போங்க.
அடுத்ததாக மக்கள் சேவை மையத்துடைய தலைவர் அப்துல் ரஷீத் இருக்காங்க. நீங்க உங்களுடைய அனுபவத்திலையும் அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியை பத்தி ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லி, ஹைதரன் அவர்கள் நான் சம்பாதிச்ச காசை மக்களுக்கு அன்பளிப்பா சும்மா கொடுக்கக்கூடாது, அவருடைய அறிவை சோதனை செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனை அவர்கிட்ட இருந்தது. அவர் ரெண்டு நெக்லஸ் கொண்டு வந்தார். அந்த நிகழ்ச்சியோடு நான் பார்த்தேன். ஏன் காரணம் அப்படின்னா, நம்ம மக்கள் யாராவது 1 லட்சம் வென்றிட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஏவலும் அவருடைய கண்களிலும் அவருடைய அந்த பரபரப்புல இருந்துச்சு. கேட்கப்பட்ட கேள்விகள் சாதாரணப்பட்ட கேள்விதான், ரொம்ப பெரிய ஹை லெவலான கேள்விலாம் கிடையாது, ரொம்ப லெவலான கேள்வி தான். அந்த கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நோக்கம் கூட யாராவது ஒருத்தர் வந்திருக்கக்கூடிய 1 லட்சத்தை வாங்கிட்டு அந்த செயினே வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு நான் ரொம்ப அவளோட எதிர்பார்த்தேன். அதுக்குண்டான
சலாம்.
சந்தர்ப்பம் கிடைக்கல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு போட்டி நடக்கிறது குவைத்தில் இதான் முதல் தடவை அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதனால இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி ஒரு அறிவை நீங்க வந்து தூண்டுறீங்க மக்களுக்கு வந்து, தமிழர்களுக்கு வந்து எப்பா ஒரு பொதுவான அறிவை படிச்சு கொள்ளுங்கப்பா, நான் உனக்கு பரிசு தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து அருவா லட்டு சாப்பிட்ற மாதிரி தானே.
இன்ஷா அல்லாஹ்.
அது மக்கள் வந்து ரொம்ப கம்மி தான், ஒரு 50-60 பேர் தான் வந்திருந்தாங்க. இந்த அந்த 60 பேர்லயே ஒரு 50,000 கூட பெறல அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. சரி, நான் கூட நினைச்சேன் 1 லட்ச ரூபா வாங்கிட்டு போயிடலான்னு. பிரச்சனை முதல் கேள்வி நம்ம ஆஃப் பண்ணிட்டாங்க.
நீங்க 5 5000 வந்தா போதும்னு ஓடிட்டீங்க.
முதல் கேள்வியே நல்ல கேள்வி சொன்ன உடனே ஆஃப் பண்ணிட்டாங்க, அது தப்பு அப்படின்ட்டாங்க. ஆஹா, அப்படியே அப்செட் ஆயிடுச்சு. இப்போ வந்தது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓகே பண்ணிட்டேன். இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்.
இது பண்ணது. ஆமா.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நான் நடத்தணும். நிறைய பேர் 1 லட்சத்தை பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு தினாருடைய மதிப்பு என்பது உழைப்பு எப்படிங்கிறது உழைக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு ஒரு 18 தினார், 90 தினார், 25 தினார், 10 தினார் வாங்குறது வந்து பெரிய விஷயம். ஸோ அது உங்களுடைய அறிவுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய வெகுமதியை நான் நினைக்கிறேன். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளை அண்ணன் இன்னும் திறம்பட நடத்தி ஷால இன்னும் லட்சாதிபதி ஆகிறதுக்கு நம்ம எல்லாம் ட்ரை பண்ணலாம். ஆனால் நோட்ஸை வந்து முதல்ல நம்மள்ட்ட கொடுக்க சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்த அண்ணன் அவர்களுக்கும் குடும்பத்துக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
மிக்க நன்றி அப்துல் ரஷீத். உண்மையை ஒரு இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து நினைவுபடுத்தணும், உங்களை வாயிலாக நினைவுபடுத்தணும். இது வந்து டாக்டர் எஸ் எம் ஹைதருடைய சிந்தனையும் திறமும் எப்படின்னாக்கா, இது நம்மள்ட்ட இருந்து உங்கள்ட்ட இருந்து பெற்ற பணம் தான். அதாவது டிராவல்ஸா இருக்கலாம், டிக்கெட்டா இருக்கலாம், ரெஸ்டாரண்டா இருக்கலாம். இது வந்து மக்கள், நம்ம மக்கள்கிட்ட இருந்து வந்த பணம். அது அவங்களுக்கு எந்த திறமையிலும் வந்து அவர் வந்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அதாவது உலகத்தை சுற்றும் வாலிபன் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு ஊருக்கு போயிருக்கும் போதும் பஹ்ரைன் அன்னைக்கு பாருங்க, நிகழ்ச்சியை முடிச்சுட்டு உடனே கத்தாருக்கு போனாங்க, அப்படி பஹ்ரைன் முடிச்சு வந்திருக்காங்க. இன்னைக்கு நாளைக்கு காலையில இருப்பாங்கன்னு தெரியாது. ஸோ உடனே பறந்துட்டே இருக்காங்க. அங்க ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, நம்ம மக்களுக்கு எப்படி கொண்டு நல்லா திறமையான ஒரு மக்களுக்கு நம்ம உதவி செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அந்த நம்மளால் கிடைத்த பணத்தை எப்படியாவது உங்களுக்கு ஜக்காத்தாகவோ இல்ல நல்ல ஒரு இது மாதிரி கேள்வி பதில் நிகழ்ச்சியாகவோ, உங்களுக்கு தெரியும், ரமதான் வந்துட்டாலோ இல்ல இஃப்தார் எது வந்தாலும் உங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே இது வந்து உண்மையில் வரவேற்கிறோம்.
உண்மையிலே இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொழிலதிபர்கள் இன்னும் அதை எடுத்து செய்யணும்.
ஆமா,
இப்ப இதை இவரை வந்து ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டு மத்தவங்களும் இந்த விஷயங்களை மற்ற தொழிலதிபர்களும் தன்னிட்ட இருக்கக்கூடிய பணங்களை ஒரு நம்மளுடைய சக தொழிலாளர்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே.
கோல்டு
உங்களுக்குலாம் கேமரா.
இப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம், நோம்புல எல்லாம் பார்த்துருக்கோம். இப்ப எங்க டீமுக்கே வந்து 3000 தினாருக்கு மேல செலவு பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா, ஃபுட்டா கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் பெரிய காசு. ஆமா, ஃபுட்டா கொடுத்துருக்காங்க. அது ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, தான் வந்த வழி. ஒரு வேளை சாப்பாடுக்கு நம்ம இங்கே போய் சொல்லியிருக்காப்புல, இதே சிட்டிக்கு வந்து நான் ஒரு நாள் சாப்பாட்டுக்கு கூட நான் என்ன செஞ்சிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா இங்க வரக்கூடியவங்க யாரும் அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு சூப்பர் டீலர்ஸ் மில்ஸை வந்து அவங்க நம்ம டீமுக்கு கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் மறக்க முடியாத நிகழ்ச்சி சார். அதுக்காக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்றோம். ஏன்னா அதே போல எங்களுக்கு மட்டும் இல்ல, வரக்கூடிய எத்தனை பேரா இருந்தாலும் அவர்களுக்காக அவங்க வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி அவர்களை இன்னும் உயர்த்துகிறது. ஸோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்க காசை கொடுக்கறதுக்கு ரொம்ப மனசு வேணும் சார்.
ஆமா,
இப்போ உள்ள காலகட்டத்துல காசு கொடுக்க ரொம்ப மனசு வேணும். ஸோ அந்த காசை வந்து நான் என்னத்தை கொண்டு போக போறேன், யோசனை பண்ணி பாருங்க. நான் என்ன கொண்டு போக போறேன்?
நான் என்னத்தை கொண்டு போறேன், என்ன கொண்டு போறேன்?
நீங்க செத்தா நாளைக்கு வந்து கஃபன்ல வச்சுட்டு கொண்டு போக போறாங்க, நான் என்ன கொண்டு போக போறேன்? அனுபவிச்சுட்டு போட்டுமே, எல்லாருமே சந்தோஷமா இருக்கட்டுமே அப்படின்னு நினைக்கிற இந்த நாடும் இல்ல, பல நாடுகளையும் சுற்றி வந்து அவர்கள் பல விஷயம் செய்கிறார்கள். அவர்கள் நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும். ஒரு பெரிய சகாப்தத்தை அவர் இன்னும் உருவாக்குவார் அப்படிங்கிற ஒரு துவாவையும் நம்ம அனைவரும் சேர்ந்து அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்வோம். ஆமீன் ஆமீன் யாரும்.
நம்முடைய chairman doctor SM. Hyder Ali அவர்கள் இப்போது உங்களோட உரையாற்றுகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு மதிக்கிட்ட நான் சொன்னேன், அன்னைக்கே நான் ஃபாரின் போன அடுத்த நாளே சொன்னேன், நீங்கள் வந்து கொடுத்துருங்கன்னு சொன்னேன். இல்லை நீங்கள் வந்து கொடுத்தா நல்லா இருக்குன்னாப்புல. ஆனால் நான் உண்மையிலேயே எவ்வளோ இது சிறப்பாக இருக்குன்னு நான் நினைக்கல. சிம்பிளாக கொடுத்தனால நான் இது ஒரு நிகழ்ச்சி மாதிரி தான் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் பெருசாக நடந்தது தான் நான் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த நம்ம குறிப்புகளை அது ராடிசன் பக்கத்தில் உள்ள பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் அந்த இது வச்சுருந்தோம் பெருநாள் அன்னைக்கு. ஆனால் ஒரு 5000 தினார் பட்ஜெட் போட்டிருந்தேன். ஆனால் இது மட்டும் அந்த செலவு சாப்பாடு அந்த ஹோட்டல் எல்லாம் சேர்த்து, அது இல்லாமல் பர்ஸ் வெல்றது அது எவ்வளோ தனியாக வச்சுருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா 381 தினார் வந்திருக்கு. இதில் 18 பேரில் அவங்களுக்கு பர்ஸ் வென்றவங்க. ஆனால் நான் வந்து ஒரு செக் வச்சுட்டேன். என்னென்னா ஃபஸ்ட்டு கேள்விக்கு அடுத்த ரெண்டாவது கேள்விக்கு போனீங்கன்னா நீங்கள் அவுட் ஆகிட்டீங்கன்னா இந்த 5000 ரூபா கிடைக்காதுன்றது எல்லாரும் பயம் வந்துருச்சு. ஏன்னா அந்த செக் வைக்காமல் விட்டுருந்துன்னு வைங்க, எல்லாம் ஓகே ஓகேன்னு சொல்லியிருப்பாங்க. கேள்வியில் பாஸ் ஆகிறோம் ஃபெயில் ஆகிறோம் அப்புறம் உள்ள விஷயம். இந்த 5000 ரூபா கிடைக்காம போயிருமோன்னு தான் சில பேர் வந்து பயந்துட்டாங்க. அடுத்த ட்ரிப்பு நான் அதுக்குள்ள ஐடியா பண்ணலான்னு இருக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு பகுதியாவது கொடுத்துருக்கலாம். ஒரு 2500 ரூபா தரேன்னு சொன்னா கூட யோசிக்கலாம். 5000 ரூபா கிடைக்காதுன்றது அவங்களுக்கு எல்லாருமே ஸ்டாக் ஆயிடுச்சு. சரி ஓகே நல்லது, அடுத்தடுத்து நம்ம இது நடத்துவோம். ஏன்னா இதில் வந்து நிறைய பேர் சொல்கிற மாதிரி பொது கேள்வி இதெல்லாம் படித்த ஸ்கூலில் படித்தது, இதெல்லாம் மறுபடியும் ஞாபகத்துக்கு வர வச்சதுக்கு ஒரு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது. இதை நான் பெரிய லெவலில் எல்லாரையும் வச்சு நம்ம எல்லா இயக்கத்தையும் கூப்பிட்டு எல்லாம் செய்யணும்னு தான் நினச்சேன். அது ஏதோ ஒரு தீ விபத்துனால அது ஆகார மரணத்தினால நம்ம தள்ளி வச்சோம். இன்ஷா அல்லாஹ் வர்ற அடுத்த ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக டிவிஎஸ்லேருந்து வரும், உங்களுக்கு வாய்ப்பு வரும், உங்களுக்கு அறிவிப்பு வரும். அது இனி ஏன்னா இப்போ சூடாக இருக்கனால இப்போ தள்ளி போட்டு வச்சோம், 9வது மாதத்துக்கு மேலே செய்யலான்ட்டு.
எல்லாரும் கண்டிப்பாக அதில் படிச்சுக்கிறீங்க, நல்லா படிங்க. இது கொஞ்சம் அப்பப்போ என்ன நம்மளுடைய மொபைல் டிவி எல்லாம் பார்த்துட்டு நம்மளுடைய மூளை வறண்டு போகிறதோட இதே மாதிரி கேள்வி நிகழ்ச்சி வைக்கிற வந்து கொஞ்சம் அறிவு திறனை வளர்த்துக்கிறதுக்கு தான். தன்னுடைய பிள்ளைகள்ட்டையும் கேட்கலாம், பிள்ளைகளுக்கும் சொல்லலாம். அப்போ இது மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைகளும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கு. நம்ம அப்பா நல்லா இது பண்ணியிருக்கிறாங்க, சந்தோஷப்படுவாங்க. அதேமாதிரி எல்லாரும் வரணுங்கிற அந்த எண்ணத்தில் தான் நான் அந்த இதெல்லாம் செஞ்சேன். இப்போ ஆலிபாய், இந்த நம்ம ஆரிஃப் பாய் வந்து ஊருக்கு போகிற அன்னைக்கு முதல் நாள் போயிட்டாப்புல, அன்னைக்கு அடுத்த நாள் தான் மோச்சம் எல்லாம் திடீர் திடீர்னு முடிவு பண்ணுது. ஏன்னா கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அந்த கெஸ்ட்டு அவங்க போகிறதுக்குள்ளே ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு செஞ்சேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் இப்போ இந்தியாவில் பேப்பரில் பயங்கரம் பறக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஃபேமஸான ஆள். இப்போ இங்கிலீஷ் பேப்பரில், அந்த பேப்பரில், இந்த ஸ்ரீலங்கா பேப்பரில், நிறைய பேப்பரில் வந்திருக்கு. அவர் அன்வர் பாய் அனுப்பிட்டு இருக்காரு, நீங்கள் வெப்சைட்டில் பார்க்கலாம், அவருடைய இதில் பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாம் அந்த வேல்முருகன் குரூப் வந்து இதெல்லாம் ப்ரோக்ராம்ஸ் வந்து எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க தான் அதிகமாக ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் ப்ரைவேட் நிறைய பேர் 63 பேரில் 63 பேரும் கேள்வி கேட்டோம். அதில் 18 பேர் தான் வென்றிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். 63 18ங்கிற நல்ல பர்சன்டேஜ், ஓரளவு நல்லா வென்றிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வர காலம் எல்லாரும் டிவிஎஸ் எப்பவும் நினைவில் வச்சுக்கிறீங்க. உமரா ஆரம்பிச்சிருக்கிறோம். இனி ஆரம்பிக்கும் போது ஜூலை 10லேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள்லாம் உமரா போகிறோம், எல்லாம் பிள்ளைகள்லாம் எல்லாம் இது பண்ணுங்க. இது அடுத்தது டிக்கெட்டு இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நான் சம்பாரிச்சு வேறு யாருக்கும் நான் கொடுக்குறது, நான் உங்களுக்கு தான் கொடுத்து தான் போகணும். ஏன்னா நான் விட்டுட்டு போய் என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துட்டு போனேன், கண்டிப்பாக பிறகு அடிச்சுக்கிட்டு விழுவானுவா. அதெல்லாம் கெட்ட பேர் தான் வருமே தவிர நல்ல பேர் வராது. நான் உயிரோடு இருக்கும்போது ஏதாவது செஞ்சு உங்கள்கிட்ட இருந்து வர அந்த இது இருப்பாங்க, அதுதான் எனக்கு மனசு திருப்தி. இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு அதுக்குள்ள கூலியை தருவான். கண்டிப்பாக நான் வந்து ஊரில் முத்துப்பேட்டில் கூட வைக்கும்போது 1 லட்ச ரூபாய் யாராவது ஆயிடக்கூடாதுன்னு கொடுக்க யாராவது வரக்கூடாதுன்னு யோசனை பண்ணியிருந்தேன். ஆனால் கடைசியாக ஒரு லேடி இப்போ ஒரு ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பிள்ளை வந்து 2 கேள்விக்கும் செம்ம கரெக்டாக சொன்னிச்சு. கஷ்டமான கேள்வி இது. 500 ரூபாய் தான் வச்சு கொடுத்தோம். அவர் கேட்ட 2 கேள்வியும் ஏன்னா ஐஏஎஸ் படிப்புக்குள்ள கேள்வி தான் அது. அது அந்த படிப்பு படிச்சிருக்கு போல தெரியுது. கரெக்டாக அந்த 2 கேள்வியும் சரியாக பரிசு வாங்கி ஒரு வாங்கிச்சு. நாங்கள் எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி நான் இங்கே யாருக்காவதுனா கேள்வி பெருசாக போகல, சும்மா நார்மல் இருக்கலாம். 5வது கேள்வி அந்த ஐஏஎஸ் கேள்வி கொண்டு வரலாம்னு நினச்சேன். ஆனால் 3ஓட பயம் வந்துருச்சு. சரி 3 போயிருமா, ஏன்னா கார் வேறு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதோட ஒரு இது இருக்குன்னாப்ல. சரி அந்த காசு இல்லை கடைசி அதுவும் போயிருமான்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு முடிச்சுக்கிட்டாப்ல. இதனால நம்ம வந்து அடுத்த இதில் வேறு வேறு எந்த வழியில் கொண்டு வரணுமோ அதை கொண்டு வந்து 1 லட்ச ரூபா பரிசு, 2 லட்சம் 5 லட்சமோ கொடுக்கறதுல ஏற்பாடு பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் என்னுடைய இது. நீங்கள் சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதோட ஹாப்பி, வேறு ஒன்றும் இல்லை. அந்த நம்பிக்கையோட எனக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துன்னு என்னோட உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அழைப்பை ஏற்று கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. இதுல வந்து முக்கியமா மதி சாருக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு வாரமா எல்லாருக்கும் ஃபோன் செய்து அந்த டாக்குமெண்ட்ஸ் ஆர்டர் வந்து அனுப்பி விட்டு எப்படி இந்த பரிசு எப்படி கொடுக்க போறோம், எப்படி எல்லாம் வவுச்சர் ரெடி பண்ணணும். இது உண்மையிலே வந்து இதுல வந்து மதி சாருக்கு வந்து நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். எல்லாருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். வணக்கம், வாழ்த்துக்கள், மிக்க நன்றி.